மக்களே, இந்த வீடியோ இலவச ஒப்பனை அறைன்னு பேரை போட்டுட்டு அங்கே வரவங்க கிட்டலாம் 10 ரூபா வசூல் பண்ணுற மாநகராட்சியோட அராஜக போக்கையும் அலட்சிய போக்கையும் பற்றின வீடியோ கிடையாது. அதுக்கு நேர்மாறான ஒரு வீடியோ இது. இனிமேல் நடக்காமல் இருக்கணும், இதால் ஒரு உயிர் சேதம் ஏற்படாமல் இருக்கணுன்ற ஒரு சின்ன நப்பாசையில் இந்த வீடியோவை பதிவிடுறேன். இதை பார்க்குற மாநகராட்சி ஊழியர்கள் தயவு செஞ்சு இதுக்கான ஒரு நடவடிக்கை எடுங்க. இந்த இடம் எங்கே இருக்குன்னா, சென்னை கிண்டியில் பஸ் நிலையத்துக்கு பக்கத்தில் இருக்கிற இலவச கழிவறையும் பஸ் நிலையத்தில் பஸ்ஸுக்காக காத்துட்ருக்க ஒரு இடத்துல தான் இந்த விளா மரம் இருக்குது. இந்த விளா மரத்தில் பார்த்திங்கன்னா ஒரு இவ்வளோ பெரிய கட்டை. இந்த இடத்துல பார்த்திங்கன்னா எந்த ஒரு பிடிப்புமே இல்லாமல் இருக்குங்க. ஏதோ ஒரு என்னன்னு தெரியல, ஆனால் ஒரு பலமான காற்றடிச்சா கூட இது சரிஞ்சு கீழே விழுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. நான் இந்த வீடியோ எடுக்கும்போது மதிய நேரம், மதிய நேரத்தில் அதிகமாக கூட்டம் இல்லை, அதனால் எதுவும் பிரச்சனை இல்லை. பட் ஆனால் காலையிலையோ சாயந்தரத்துலேயோ பலமாக ஒரு காற்றடிக்கும் போது அந்த இடத்துல மக்கள் கூட்டமும் அதிகமாக இருக்கும். யார் தலையிலையாவது விழுந்தால் அது ஏற்பட போகிற அசம்பாவிதத்தை நீங்களே கொஞ்சம் கற்பனை பண்ணி பாருங்கள். மாநகராட்சி ஊழியர்கள் ஒரு 2 மாதத்துக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா இந்த மரத்தில் இருக்கிற வீக்கான கிளையெல்லாம் கூட வெட்டியிருக்காங்க. ஆனால் இவங்களுக்கு இன்னும் ஆர்டர் வரல போல இருக்குது. அந்த கிளையை மட்டும் அப்புறப்படுத்தாமல் அப்படியே விட்டுட்டு போயிட்டுருக்காங்க. இதனால் ஏற்பட போகிற உயிர் சேதத்தை கொஞ்சம் கற்பனை பண்ணி பாருங்கள். அரசியல்வாதிங்க ஏதாவது ஒன்று நடந்தால் கூட 2 லட்சமோ 3 லட்சமோ இறந்தவங்க குடும்பத்துக்கு கொடுத்துட்டு அவங்க பாட்டுன்னு அவங்க பொழப்பை பார்த்துட்டு போயிடுவாங்க. ஏன்னா அவங்க தான் 10 தலைமுறைக்கும் சொத்து சேர்த்து வச்சுருக்காங்களே. ஆனால் அந்த 2 லட்சம் 3 லட்சத்தை வாங்கிக்கிட்டு இறந்தவங்களோட குடும்பம் என்ன ஆகுன்றதை கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். இந்த கட்டை இருக்கிற சைஸை மட்டும் நீங்கள் கொஞ்சம் பாருங்கள். இது அவ்வளோ தூரத்தில் இருந்து கீழே யார் மேலேயாவது விழுந்தால் என்ன நடக்குன்றதையும் கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். ஏன் இந்த மாநகராட்சி ஊழியர்கள் இவ்வளோ அலட்சியமாக இருக்காங்கன்றதே புரியலை. இன்றைக்கும் இந்த கட்டை அப்படியே தான் இருக்குது. நானும் ஒரு வாரமாக பார்த்துட்ருக்கேன். சப்போஸ் ஏதாவது ஒரு அசம்பாவிதம் நடக்கிறதுக்கு முன்னாடி மாநகராட்சி ஊழியர்கள் தயவு செஞ்சு இதுக்கு ஒரு தக்க நடவடிக்கை எடுங்க. அரசியல்வாதிகளை நம்பி இருக்காதீங்க. மக்கள் மேலே கொஞ்சமாவது கருணை இருந்தால் இது மாதிரியான அராஜக அலட்சிய போக்கை கைவிட்டுட்டு மக்கள் சேவையும் கொஞ்சம் முன்னிலைப்படுத்துங்க ஊழியர்களே.